குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் மிதுன ராசியாக வரும். புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகராசியாக வரும். இப்படி நீங்கள் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, கடகராசியாக இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு முழுமையாக பொருந்தும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறது நட்சத்திரத்தின் அடிப்படையிலான துல்லியமான பலன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ராசி இங்கே பெருசாக பேச போகிறது கிடையாது. நட்சத்திரங்கள் அடிப்படையில் தான் பலன் அப்படிங்கிறது வரப்போகுது. இப்போது அன்றாட வாழ்க்கையில் நம்ம என்னென்னவெல்லாம் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் நம்ம சந்திக்கிறோம், எந்த விஷயத்தை எப்போ நம்ம செய்யணும், எந்த விஷயத்தை எப்போ நம்ம செய்யாமல் கடந்து போகணும் அப்படிங்கிற சில முக்கியமான அன்றாட நிகழ்வுகளோட ஒட்டின விஷயங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பொருளாதார அமைப்புகள் இந்த மாதம் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது முன் நாட்களில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் நிறைய இருந்தது. பொருளாதார கஷ்டங்களை கொஞ்சம் அனுபவித்த ராசிகளில் நட்சத்திரங்களில் புனர்பூச நட்சத்திரமும் ஒன்று. ஏன்னா கையில் எவ்வளோதான் காசு வந்தாலும் அதுக்கு மேலே செலவாயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது புனர்பூசத்துக்கு கடந்த நாட்களில். ஆனால் இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும், 1 முதல் 13ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப செட்டில்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு கையில் காசு பணம் வந்துட்டு போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை உணர்வை கொடுத்துரும். எப்படி சம்பாரிச்சு போடலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை இந்த முதல் 13 நாட்கள் கொடுத்துருது. அதே நேரத்தில் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், திட்டங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை முதல் 13 நாட்கள் ஏற்படுத்துது. முதல் 13 நாட்கள் ரொம்ப நம்மளுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆனால் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் இடையே அந்த உறவு இருக்கு இல்லைங்களா, அந்த பாண்டிங் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறதுக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம், எவ்வளோ வேணாலும் கடன் வாங்கலாம், எவ்வளோ பொருளாதார நெருக்கடியும் சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை மனசுக்குள்ளே வந்துடும். பொருளாதார பற்றாக்குறைக்காக சில நேரங்களில் கடன் வாங்கவும் செய்வீங்க. அது என்னென்னா உங்களுடைய வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய கடனாக அது மாறும்.
ஆடம்பர கடனாக இல்லாமல் வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய அத்தியாவசிய கடனாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. துணிஞ்சு பண்ணலாம். இப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இல்லை சார், எங்கிட்ட நல்ல வருமானம் இருக்குது, கையில் காசு பணம்லாம் இருக்குது, கொஞ்சம் முன்னாடி இருந்தது இப்போ கொஞ்சம் நார்மலாக ஆகிட்டேன், முன்னாடி கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்து பணம் போக்குவரத்து கம்மியாக இருந்து இப்போ நார்மலாக ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த முதல் 13 நாட்களில் குடுக்கல் வாங்கல் மற்ற விவரங்களெல்லாம் தெளிவாக செய்யலாம். கொடுத்தா கொடுத்த பணம் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொன்னால் வாங்கினவங்களும் சொன்னால் சொன்னபடி நடந்துக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அந்த பொருளாதார ரீதியான விஷயங்களில் கவனம் வேணும். என்னென்னா இந்த காலகட்டம் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, இல்லை நீங்கள் யாராவது கிட்ட இருந்து பணம் வாங்குறீங்க, கடனாக வாங்குறீங்க அப்படின்னா திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. சின்ன சின்ன அமௌண்ட்னா பிரச்சனை இல்லை, பெரிய அமௌண்ட் ஒரு கார் வாங்குகிறோம், அதுக்கு லோன் எடுக்கிறோம், ஒரு வீடு கட்டுறோம், அதுக்கு லோன் எடுக்கிறோம், ஒரு பர்சனல் லோன் வாங்குகிறோம், அந்த மாதிரி கொஞ்சம் பிஸ்னஸ் லோன் வாங்குகிறோம், அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய அளவில் நம்ம கடனெல்லாம் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான திட்டங்கள் ஏதாவது இருந்துட்டு இருந்தது அப்படின்னா 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதுக்குண்டான முயற்சிகள் கூட எடுக்க வேணாம்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக சில விஷயங்கள் நடக்கும். இது நம்ம கண்ணை மறைச்சிரும். இந்த நட்சத்திரங்கள் என்ன செய்யுதுன்னா நம்ம கண்ணை மறைச்சிருது. தெரியாமல் பண்ணிட்டோம், கொஞ்சம் விழிப்புணர்வோடு பார்த்துருக்கணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதை கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம். நம்ம என்னென்னா சிம்பிளாக ஒரு லோன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் டீட்டெயிலெல்லாம் கேட்டுட்டு அதெல்லாம் பெரிய பெரிய லெட்டராக இருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டு சின்ன லெட்டரில் ஒரு 4 வரி கொடுத்துருப்பான். அதில் தான் விஷயமே இருக்கும். அதுக்கு ஒரு டிக்கை போட்டுட்டு கூட சைனை பண்ணி கொடுத்துடுவோம். ப்ரீ க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு இருக்கும், இல்லை 4 மாதத்துக்கு ஒருக்கா ஏதாவது ஒன்று டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் புதுசாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போகிற மாதிரி, கையில் காசு பணம் நம்மகிட்ட இருந்து அதிகமாக அவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. ஸோ அதை தெரியாமல் பண்ணிவிடுவோம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இது எப்படி வேணாலும் நடக்கலாம். இப்போது 13ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் இந்த பொருளாதார ரீதியான எந்த விஷயங்களையும் செய்யாதீங்க. முக்கியமாக இன்னொருத்தருக்கு நம்பி காசை கொடுக்காதீங்க. கொடுத்தா அந்த பணத்தை வசூல் பண்ணுறதுக்குள்ளே ஒன்று அந்த உறவு நம்மளை விட்டு வெளியேறிடும். முக்கியமான உறவாக இருக்கலாம், நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யணுமேன்னு சொல்லி செய்யக்கூடிய உதவிகளாக கூட இருக்கலாம். ஆனால் 13 to 26 no பண்ணக்கூடாது. பண்ணோம் அப்படின்னா அந்த உறவை நம்ம மறந்துட வேண்டியது இருக்கும், இல்லை அந்த காசை நம்ம மறந்துட வேண்டியது இருக்கும். உறவு வேணும்னா காசை மறந்துடணும், காசு வேணும்னா உறவை மறந்துடணும். ஸோ அந்த மாதிரியான சின்ன நெருக்கடிகளை காட்டுது இந்த காலகட்டம் மட்டும். கிட்டத்தட்ட அந்த ஒரு 13 to 26 ஒரு 13 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இன்னும் ஒரு 10 நாள் ஆகட்டும், இன்னொரு 5 நாள் ஆகட்டும், நான் அப்புறம் கொடுக்குறேன், இப்போ இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு பார்த்துக்கிடுங்க. ஓகே, அதே நேரத்தில் இந்த 13 to 26 கையில் காசு இருக்குதுன்னு சொல்லி போட்டு விரைய செலவுகளோ செய்யக்கூடாது. ஸோ விரைய செலவுகள் கொஞ்சம் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துது, அதை காட்டுது, அதை குறைச்சிக்கிறது நல்லது. ஓகே, அடுத்ததாக பாருங்க, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, உடல் ஆரோக்கியத்துக்கு ஏதாவது குறைச்சல் வருமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 3ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. வயது முதிர்ந்த நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் நல்லபடியாக கேட்கும். அந்த இருதயம் சார்ந்த பயம் சமீப காலத்தில் புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்துட்டு போயிருக்கும். ஸோ அந்த பயமெல்லாம் நீங்கிடும். அதுக்குண்டான சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல மெடிசன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது 3ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும். ஆனால் அந்த 16ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அந்த கிட்டத்தட்ட 8 நாட்கள், முக்கியமாக 16 to 24 அந்த 8 நாட்களில் வாகன பயணத்தை மேற்கொள்வதை தவிர்க்கவும். அதாவது ரெகுலராக நான் இங்கிருந்து ஆஃபீஸ் போகிறேன் சார், 20 கிலோமீட்டர்ஸ் வருது, போக வர 40 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னா ரெகுலராக போகிறதடம்னா பிரச்சனை இல்லை. அங்கேயுமே கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்துக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா தனியாக பயணிக்கிறீங்க, தொலைதூரம் தனியாக பயணிக்கிறீங்க, ஆனால் ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறோம், இங்கேருந்து திருப்பதி போகலான் இருக்கிறோம் சார், இந்த மாதிரி பிளானோட போகிறீங்க, தனியாக போகிறீங்களோ, ஒரு 2 பேர் 3 பேர் போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர் செல்லும்போது கொஞ்சம் விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருது. இப்போ 16 to 24 டிரைவிங்கில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வாகனத்தை வாங்குறதோ விற்கிறதோ இல்லை சர்வீஸுக்கு விடுறதோ இந்த மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் செய்யாதீங்க. வீட்டில் உறவுகளுக்குள்ள சின்ன சின்னதாக கசப்பான சங்கடங்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை 16 to 24. So அந்த 8 நாட்கள் மட்டும் கொஞ்சம் சமாளிச்சிடுங்க. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த 16 to 24 ஏதாவது பொறுப்புகள் உங்களை தேடி வந்ததுன்னா, அடுத்த ப்ரொமோஷனுக்கோ ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு வாரத்துக்கு மேலே மேனேஜர் இல்லை ஏதாவது ஒரு பொறுப்புகள் உங்களை தேடி வந்ததுன்னா என்னால் அது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அதுலேருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறது நல்ல விஷயமா படுது. பொறுப்புகளை விரும்பி ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதில் வரக்கூடிய பின் விளைவுகளையும் நம்ம அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. 16 to 24 ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதத்தில் புனர்பூச நட்சத்திரம். சரி, வேறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பெல்லாம் எப்படி இருக்க போகுது? படிப்புல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத துவக்கத்தில் ஒரு 6 நாட்கள் கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கும், அதுக்கப்புறம் பிக்கப் ஆகிடுவாங்க குழந்தைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா புதியதான முயற்சிகளை அது இதுன்னு செய்யறோம், புதியதான முயற்சிகளை அது இதுன்னு செய்கிறோம். முதல்ல அதில் தங்கு தடைகள் இருந்து எதிர்ப்புகள் வந்து அது இதுன்னு பிரச்சனைகள் ஆனாலும் ஃபைனலாக ஜெயிச்சிடுறீங்க. இப்போ இந்த காலகட்டம் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து அந்த மாதம் முழுக்கவே அப்படி தான் இருக்குது. தைரியமாக இருக்கலாம்.
எதிரிகள் நம்மளை கண்டு அஞ்சுவார்கள். அந்த அளவுக்கு நம்மளுடைய திடம் என்ன அப்படிங்கிறது எதிரிகள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக ஆகிடுவோம். ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சரியான ஒட்டுதல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்னென்னா மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை வெளிப்படுத்துறதுனால இந்த சரியான புரிதல் இல்லாமல் போகுது. அதனால் ரெண்டு பேர்த்துக்குள்ள கொஞ்சம் மனக்கசப்புகள் வந்து போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ 13 to 26 இந்த நாட்களில் மட்டும் கணவன் மனைவிக்குள்ளே என்னன்னாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, சரி ஓகே என்ன பிரச்சனையாலும் சரி ஒரு 10 நாள் கழித்து பேசிக்குவோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அந்த பிரச்சனைகளோ இல்லை எந்த ஒரு நல்ல காரியமோ கெட்ட காரியமோ கணவன் மனைவி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான விஷயத்தை தள்ளி போகிறது நல்லது. ஒரு ட்ரெஸ் எடுக்க போகணும், ஃபங்க்ஷனுக்கு போகணும், அதுக்காக ட்ரெஸ் எடுக்கிறோம் இந்த மாதம் 13 to 26 வேணாம், பர்ச்சேசிங் போகாதீங்க. அவுட்டிங் வெளியில் கூப்பிட்டு போகிறீங்களா வேண்டாம். 13 to 26 அந்த நாள் கடந்து போங்க, மந்த் எண்டில் போங்க, தப்பு வராது. 13 to 26 கணவன் மனைவிக்கு ஏற்ற அமைப்பு இல்லை. முன்னாடியே வாகன பயணம் வேணான்னு சொல்கிறேன். இதுவும் சேர்ந்து வரும்போது கொஞ்சம் நம்மளோட சேர்த்து மனைவிக்கும் பாதிப்போ இல்லை நம்மளோட சேர்த்து கணவருக்கும் பாதிப்போ வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. கவனம் வேணும். ஸோ சின்ன சின்னதாக நெகட்டிவ் இருக்குது, நிறைய பாசிட்டிவ் இருக்குது. அப்படிங்கும்போது அதை எப்படி நம்ம நெகட்டிவை ரெக்கவர் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டீங்க அப்படின்னா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போங்க. முருகப்பெருமானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக 13 to 26 இந்த நாளில் கொஞ்சம் நம்மளுக்கு எகென்ஸ்டான பலன்கள் நடக்கிற மாதிரி காட்டுது. அதில் மட்டும் கொஞ்சம் தெளிவாக இருங்க. அந்த டைமில் மட்டும் ப்ரேயர் பண்ணால் கூட போதுமானது. மேலும் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் வெற்றிகள் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.